அனைவருக்கும் வணக்கம். இங்கே மாமி ஊருக்கு வந்தோம். பாப்பா கூட மாமா பொண்ணை கூட்டிகிட்டு வந்தேன். அவள் ஆறு பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. நமக்கு எப்பயுமே தண்ணினாலே ரொம்ப பிடிக்குமா. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஷார்ட்டு போட்டிருந்தேன், மீன் வாங்குற வீடியோ. அங்கே தான் மீன் பிடிப்பாங்க. இப்போ மீன் என்னன்னு தெரில, இன்னைக்கு ஏதோ பிடிக்கல, ஆனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. போகும்போது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்களே வெயிட் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் நான் வீடியோ எடுக்க வந்தேன். நீங்கள் பாருங்களேன், நிற்க மேட்டில் நிற்கிறேன், ஆனால் தண்ணி போகும்போது அப்படியே கால் உள்ளே போயிட்டே இருக்குது. இங்கெல்லாம் ஆனால் பள்ளம், செம பள்ளம். ஒரு விபத்து கூட நடந்துச்சு, உங்களுக்கே ஞாபகம் இருக்கும் அதெல்லாம். அதில் ஆனால் அந்த ஓரம்லாம் பாருங்க, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த மணல் அப்படியே நடக்கும் போதே அப்படியே இதமாக இருக்குது. குட்டி மீன் வேற நிறையா வந்து வந்து லைன் லைனாக போதா, பயமாக இருக்காதான் வந்து வந்து ஏறி ஏறி இறங்குறேன். அங்கே அந்த பாலத்தில் குளிச்சிருக்கோம். தண்ணி கம்மியாக வரும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரும்போது அங்கெல்லாம் உட்காந்து குளிச்செல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். கால் வச்சாலே உள்ளே போகுது. அங்கேருந்து பார்க்க மேடாக இருக்குது, கால் வச்சா உள்ளே போகுது. இந்த ஆறு வந்து இந்த சைடு கொரடாச்சேரி வேளாங்கண்ணி வரைக்கும் போகும் இந்த இந்த ஆறு வந்து. பாருங்க, இங்கேருந்து பார்க்கும்போது மேடாக இருக்கா, கிட்ட போக போக கால் வச்சோம்னா அப்படியே உள்ள அப்படியே போயிட்டே இருக்குது. நல்லா இருக்கு. பாப்பாவை தான் மிஸ் பண்ணுறேன் இப்போ, ரொம்ப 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 பாப்பாவை மிஸ் பண்ணுறேன். அவங்கன்னா இன்னும் நல்லா ஜாலியாக இருக்கும். இங்க பாருங்க, அப்படியே லேயர் லேயர் லேயராக இருக்குது பாருங்களேன். நம்ம புக்கில் வரைவோம்ல, அந்த லேயர் அப்படியே இருக்கு பாருங்களேன், அழகா இருக்கு. ம் பிளாக்காக இருக்கு. ஏதோ வேர்லாம் மிதந்து வந்துருக்கு பாப்பா. எனக்கு இந்த மணல் அந்த லேயர்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் பாருங்க. ஏன்னா டவுனில் நம்ம இதெல்லாம் ரசிக்கவே முடியாது. செமையாக இருக்கு பாருங்களேன். பாறையில் அப்படியே அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அது மாதிரியே இருக்கு. சொல்றதுமா இந்தியா மேப் மாதிரி இருக்கு. இப்படி போய் அப்படி வந்து அப்படி வந்துருக்கு. நல்லா இருக்கு. இந்தியா மேப் மாதிரியே தெரியுது உத்து பார்க்க. அப்படியே போயிட்டே இருக்கணும் போல இருக்கு. அப்படியே அது தண்ணி ஓரம் ஆசையா இருக்கு போறதுக்கு. இங்க பாருங்க, அழகா இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போய் இந்த டயத்துல எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம இதுக்காக நம்ம செலவு பண்ணிட்டு போக போறதில்ல. நான் போடுற வீடியோ எல்லாமே அதான், நீங்கள் எப்படி இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து போகிறீங்கன்னு சொல்லிட்டு கூட சில பேர் கேட்டாங்க. இன்னைக்கு கூட கேட்டாங்க, எப்படிக்கா அந்த எட்டு நாள் லீவுலேயும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர் போய் வீடியோ போட்டிருக்கீங்கன்னு. நான் கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கணும்னு போகவே இல்லை. ஒன்று ஹாஸ்பிட்டல் ரீசனாக போவேன், அல்லது ரிலேஷனுக்கு யாருக்காச்சும் உடம்பு முடியல அல்லது குழந்தை எதுவும் பிறந்திருந்தாங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்காக போவேன். அப்படி போகும்போது தான் நான் வீடியோ எடுக்கிறதே. நான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எதுவும் நான் தனியாக எங்கேயுமே நான் ட்ராவல் பண்ணது கிடையாது. இந்த ரீசனுக்காக போகும்போது அப்படியே நானும் வீடியோ எடுத்துக்கிறேன். அதுதான் உங்கள்கிட்டயும் சொல்கிறேன், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்த நல்லா ரசிச்சுட்டு வாங்க. இதுக்காக நம்ம தனியாக அந்த இடத்துக்கு போக முடியாது. இப்போ நான் வந்து பாட்டியை பார்க்க வந்தோம், இதுக்காக நான் மறுபடியும் இங்கே நான் வர முடியாது. அதனால சரி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ம என்னோட உறவுகளை உங்களுக்கும் காமிக்கணும் அப்படின்றதால இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறதே மெயினாக. அந்த இடத்துல வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொரடாச்சேரியிலேருந்து வர்ற ரோடு, இதுவும் திருவாரூர் ரோடு தான் அது. ஆனால் வரவங்க எல்லாரும் வண்டியில் போயிட்டே இருக்காங்களே தவிர இறங்கி வந்து சில பேர் வராங்க, சில பேர் என்ஜாய் பண்ணுறவங்க அந்த குட்டி பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. டூரிஸ்ட் ஏரியா மாதிரியே பசுமையாக தான் இருக்குது. அதான் உங்கள்கிட்டையும் நான் சொல்கிறேன், வீட்டில் நம்மளாம் இருக்கும்போது அப்படியே அதே டென்ஷனில் ஒரே இடத்துல இருக்கிறத விட இதுமாரி ரிலாக்ஸாக அப்படியே விட்டால் நான் போயிட்டே இருப்பேன் போல. கொஞ்சம் தூரம் அந்த அது முடிய மேடாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, நான் போகிறதோட உனக்கு இதை தாண்டி ஃபுல்லாக மேடாக தான் இருக்குது. இப்போ நம்ம வேளாங்கண்ணியே நாகப்பட்டினமே இந்த பாதையில் போயிடலாம் போல. போயிருக்கேன். எப்படின்னா சித்தப்பா கூட வந்து நாங்கள் வேளாங்கண்ணி நடந்து போவோம். அது ஒரு ஏஜ் மேரேஜுக்கு முன்னாடி ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்போ வந்து அந்த கரை ஓரத்தில் தான் நடந்து போய் திருவாரூரில் போய் ஜாயின்ட் ஆயிரும். அங்கே நைட்டு படுத்துட்டு அப்புறம் காலைல திருவாரூர் அந்த ட்ராக்லேயே நடந்து நாகப்பட்டினம் முடிய போய் அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி போயிருக்கோம். அதான் இங்கெல்லாம் வந்தோன்னா அதெல்லாம் ஞாபகம் வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேரேஜுக்கு அப்புறம் நம்மளோட லைஃப் அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம புக்கில் பார்ப்போம்ல சாயில் லேயர்னு சொல்லிட்டு அது மாதிரியே இருக்கு பாருங்க. அது இடையில நல்லா அழகா இருக்கு, ஆனால் பயமா இருக்கு. ஏன்னா உள்ள வாங்கிட்டே இருக்கு. நான் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். போக வந்துட்டேன். இப்போ நான் தண்ணிக்குள்ள என்னை சுற்றி தண்ணி இருக்கு, நான் நடுவில் நிற்கிறேன். ஆனால் நிற்கும் போதே பாருங்க உள்ள போயிட்டே இருக்கு காலு. இதுக்கப்புறம் மேடா இருக்கும் கொஞ்சம் தூரம், அதனால தான் நான் நிற்கிறேன். அப்படின்னா இவ்வளோ தூரம் நான் கண்டிப்பாக வரமாட்டேன். ஓகே, இங்கே பாருங்க கோரையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணால் இன்னும் நீரோட்டம் அதிகமாக இருக்கும். நிறையா ஊரில் அந்த சைடு காந்த இப்போ அந்த பாலத்துக்கு அப்புறம் பாருங்களேன் வெறும் புல் இருக்குது. இந்த நூறு நாள் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் கூட அதை ஒரு ரிஸ்க் எடுத்து செஞ்சாங்கன்னா கூட நல்லாயிருக்கும். இப்போதைக்கு அந்த நீரோட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கோடையில் வந்து வீடியோ சொல்லுவோம். ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவர்களையும் ஒரு ஊரில் சொன்னாங்கன்னா செஞ்சாங்க. எப்படின்னா ஆகாய தாமரை அகற்ற முடிஞ்சிச்சுன்னா அகற்ற கொஞ்சம் இந்த ஏரியாவில் மட்டும் எடுக்க முடியுமானான்னு கேட்டேன். கூத்தாநல்லூரில் நம்ம வீடியோ பதிவு பண்ணதை ஒரு மிஷின் வச்சு எடுத்தாங்க. அது பொக்லிங் மாதிரியா அது என்னன்னு தெரில, அதுவாகவே அள்ளி அள்ளி மேலே போட்டாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே உள்ள பசங்க என்னை கிண்டல் பண்ணாங்க, அக்கா நீங்கள் போன டைம் இங்கே வீடியோ எடுத்தீங்களாக்கா, அந்த நியூஸ் உங்களுக்கு வந்துருச்சு போலக்கா அப்படின்னாங்க. அது யார்கிட்ட போய் நம்ம அங்கே கேட்க முடியாதுல்ல. ஆனால் அது ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த இடத்துல நம்ம சொல்லி அவங்களுக்கு ரீச் ஆனிச்சா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக அந்த குட்டி பசங்க சொன்னாங்க, நாங்கள் போய் வீட்டில எல்லாம் சொன்னோம்க்கா, இதுமாரி நம்ம இங்கே இருக்கிறோம், நமக்கு அதோட இது தெரியல, ஆனால் ஒரு அக்கா வந்து இதுமாரி சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு போனாங்கப்பா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாங்க. பெரியவங்களாம் எடுத்த முடிவாக இருக்கும்போது இப்போ அந்த இடத்துல எல்லாருமே புழங்குறாங்க. அந்த செடி கிடக்கும் போது அடைச்சிருந்துச்சு, இப்போ அந்த இடத்துல எல்லாருமே புழக்கமாக இருக்காங்க. அதையும் ஒரு நாள் உங்கள்ட்ட காமிக்கிறேன். கூத்தாநல்லூர் தான் அதுவும்.
ஓகே பாய். ஆனால் இந்த ஆற்றங்கிற ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்ல மறந்துட்டேன். நேற்று ஃபுல்லாக தேடி இருக்கோம் தூதலைக்கு, கிடைக்கவே இல்லை. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகாக பழ பழம் காய் எல்லாமே இருக்கு. எல்லாம் தலை தலை நல்லா இருக்குது. அப்படியே இங்கே காமிங்க. இப்போ வெறும் மூலிகை செடியாக தான் இருக்குது. ஆடாத்தொடை ஆடாத்தொடை நொச்சி, அந்த ஓமவல்லி செடி, கற்பூரவள்ளி. இந்த வீடு க்ளீன் பண்ணுறவங்க வந்து அப்படியே கொட்டிடுறாங்க போல. அது ஃபுல்லும் இந்த இந்த ஓரம் ஃபுல்லாக அது இருக்குது. தூதலை மெயினாக தூதலை நிறைய இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பாப்பா. இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஸ்கூல் போயிட்டா, குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சு. ஓகே பை. உங்கள் உஷா Rakinayo.